மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. செம்ம மழை வெளியில. வீட்டுக்கு வந்துட்டேங்க பாருங்க, ஃபுல்லாக தண்ணி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஸோ வீட்டுக்கு போய் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது? ஒரே மேகமூட்டமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. செம்ம மழை வெளியில். எப்படி வீட்டுக்கு போகணும்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். கொடையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். லேசாக தூறல் போடுது. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் லஞ்சு சாப்பிடுவாங்க டிரைவர் அண்டு கண்டக்டர். பாருங்க போயிட்டாங்க. மழை பெய்யுது. ரிஷப் அப்பாவும் போயிட்டாரு. டோர் க்ளோஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டேங்க பாருங்க, ஃபுல்லாக தண்ணி. நாங்கள் இந்த வீட்டில் இருக்கும்போது திறந்து விடுவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி. இப்போ அந்த வீட்டுக்கு போயிட்டோமா, நல்லா கால் கழுவலாம்ப்பா. செம்மையாக தண்ணி அப்படியே நிற்கிது தேங்கி.
வீட்டை என்ன மோசம் பண்ணியிருக்கோன்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ், ரீச் ஆயிட்டோம். மழை பேஞ்சு இங்கேயும் செம மழை வந்திருக்கு. ரிஷப் வருவான் பாருங்க, ரிஷப் வருவான் பாருங்க, பாருங்க வந்துருவான். கேமரா ஆன் பண்ணிட்டு ஃபேஸ் காமிச்சு பேசினா வந்துடுவான். வந்துட்டான் பாருங்க, வரான் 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 வந்துடுவான் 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 வந்துடுவான். ஹாய் சொல்லு ரிஷப். ஹாய். நீ ஹாய் சொல்ல மாட்டேங்கிற, ஆனால் ஹாய் ஹாய் சொல்லு ரிஷப். Hi hi. Friends, ரிஷப்க்கு வந்து வீடியோவில் வர்றது வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒன் டைம் வந்து வந்துட்டு ஃபேஸ் காமிச்சிட்டு, பேசு பேசு. ஒன் டைம் வந்து ஃபேஸ் காமிச்சிட்டு தான் போகணும். அப்புறம் சொல்லு சொல்லு. அவ்வளோதான். ஓகே, போல் போல் ரிஷப் போல். அந்த ஜன்னல்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி வந்து இங்கே எல்லாமே நனைஞ்சிருக்கு ஃபுல்லாக. மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. A B C. Friends, இன்னைக்கு கார்த்திகை தீபம். ஸோ எல்லோரும் வீட்டில் வந்து தீபம் ஏற்றிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கார்த்திகை தீபம் வந்து செலிப்ரேட் பண்ணல. ஏன்னா லேடிஸ் ப்ராப்ளம் தெரியும், பீரியட்ஸ். அதனால் வந்து நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணல இந்த தடவை. நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணலாம். 2 இயர்ஸ் வந்து கண்டினியூஸாக செலிப்ரேட் பண்ணோம். இந்த வருஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணலாம். எனக்கு வந்து கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். பட் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சு. பட்டாசுலாம் வெடிப்பாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு. எங்கள் வீட்லேயும் கம்பி மத்தாப்பு எல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மழையில் நனைஞ்சி எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. ச்சே, இந்த தடவை வந்து செலிப்ரேட் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, ரொம்ப கவலையாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் இங்கே இட்லி வாங்கின போறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஹாய் வந்து Rishabh. Hi hi guys, like பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பன் போலோ போலோ. <laughs> மா 40 ரூபாய்க்கு இட்லி. 40 ரூபாய்க்கு. Hi mummy. வாங்கியாச்சு. Bye bye.
Friends, இன்னைக்கு வந்து வீட்டில் சமைக்கலை, அதனால வந்து இட்லி வாங்கியிருக்கோம். இட்லி வந்து வீட்டில் தான் செய்வாங்க. ஹோம்மேடு இட்லி நல்லாயிருக்கும். 10 ரூபாய்க்கு 3 இட்லி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரிஷப் வந்து 2 இட்லி சாப்பிடுவான், ஃபுல்லாக 2 இட்லி சாப்பிடுவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம், காமிக்கிறேன். நல்லா சுட சுட இட்லி ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூடாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இது வந்து வீட்டில் செஞ்ச இட்லி தான், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கள் வீட்டுக்கிட்டே தான் இருக்குது. நல்லா பேசுவாங்க அந்த அக்கா. அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்தோம். இது எத்தனை இட்லி இருக்குப்பா? 30 ரூபா இட்லியா? 40 ரூபாய்க்கு இட்லி. எத்தனை இட்லி வரும்? 3 இட்லி 10 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். 3 6 9
6 18 इडली।
18
6 दूना
3
6 12 7 18 नहीं 12 इडली होंगे।
12 இட்லி இருக்குது. 12 இட்லி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 3 3 இது 3 9 இது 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 12 இட்லி இருக்குது.
3 3 6 3 9।
12 இட்லி 40 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரிஷப் வந்து 2 இட்லி சாப்பிடுவான். சாம்பார்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஒன்லி சட்னி, தக்காளி சட்னி, அது வந்து தேங்காய் சட்னி, அவ்வளோதான். சாம்பார்லாம் கொடுக்க மாட்டாங்க. நல்லா சுட சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து எப்பயாவது சமைக்கலைன்னா இந்த இட்லி தான் வாங்கி சாப்பிடுவோம். நல்லா சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு மாவு பிசைகிறோம். எதுக்காகனா எலிக்காக. Hi friends, how are you?
<laughs>
Friends, இது வந்து கோதுமை மாவு. ஸோ பிசைஞ்சு எலிக்கு வைக்க போகிறோம். எலிக்கு எலி மருந்துலாம் கொண்டு வரல, ஒன்லி மாவு மட்டும் வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு எலி தான் இருக்குது. அதுவும் இந்த ரூமில் தான் சுற்றிட்டு இருக்கு. ஸோ நேற்று நைட்டு வந்து என் கால்லேயே வந்து கடிச்சிச்சு. அதனால் வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது தமிழ் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல. ஸோ ரிஷப் அப்பா கொண்டு வந்திருக்காங்க. ரேட் என்ன?
60.
60 ரூபா. வந்து என்னையும் வீடியோவில் காட்டுங்க காட்டுங்க சொல்கிறான். வீடியோ எடுக்கவே விட மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் சொல்லு ரிஷப். ஹாய். நான் ரிஷப் தானா அப்படின்னு பார்க்குறான். ரிஷப் தான், ரிஷப் தான், நீ தான். ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை உருண்டை ரெடி. இது வாங்கிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க காமிக்கிறேன். தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ், வாங்கியிருக்கோம். எந்த இடத்துல வைப்பாங்க ரிஷப் அப்பா? எந்த இடத்துல வைப்பாங்க? இது என்ன சொல்லுவீங்க தமிழில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன பண்ணணும்?
எப்படி வைப்பாங்க சொல்லுங்கள்.
இந்த மாதிரி.
இப்படி எடுத்து இப்படி பண்ணால்
இங்கே இதை
இதுக்கு மேலே அந்த உருண்டை வைக்கணுமா? ஓகே, வைங்க பார்ப்போம். இப்படி வைக்கணுமா?
ஏ ஓ நான்
ஓகே, மேலே வைங்க.
இங்கே இருக்கும்.
எங்கே வேணாலும் வைங்க, இங்கேயே வைங்க.
இங்கே வேண்டாம், இங்கே.
ஆ சரி, அங்கே வைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் கார்த்திகை தீபம் தேர்ட் டே தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எலி அந்த இதில் மாவு உருண்டை போட்டோம்ல, அது வந்து கரெக்டாக அந்த மாவு வந்து சாப்பிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ் எலி. பட் அந்த எலிக்கு வந்து ஒன்றுமே ஆகலை. ஆச்சரியமாக இருக்குது. அந்த காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அந்த உருண்டையே காணோம். ஆனால் எலியும் காணோம், எலி சாகலை. எவ்வளோ புத்திசாலிதான் பார்த்தீங்களா? நான் ரிஷப் பட் சொன்னேன், அந்த யூஸ் பண்ணுறது ட்ரை பண்ணுறது, இப்போ வந்து எப்படி யூஸ் பண்ணுவாங்க ட்ரை பண்ணாங்க, அது வந்து ட்ரை பண்ணாதீங்க, எலிங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து ட்ரை பண்ணார். அது வந்து எலி பார்த்துட்ருக்கும் போல், பார்த்துட்டு இருந்தது போல், என்னன்னு தெரில. கரெக்டாக அந்த உருண்டையை மட்டும் சாப்பிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எலிக்கு ஒன்றுமே ஆகலை. ஸோ இன்றைக்கி வந்து செகண்ட் டைம் போட்டிருக்கோம்.
கரெக்டாக அது எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரில. அன்னைக்கு வந்து கரெக்டாக அந்த உருண்டையை மட்டும் சாப்பிட்ருக்கு, எலிக்கு ஒன்றுமே ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Bye bye, take care, good night, bye.